ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா அவங்க Merfeena. இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால இந்த டைமில் எல்லாருமே வடகம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஒரு வடகம் செய்ய போகிறோம். இந்த வடகம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவே செய்ய முடியும். நாங்கள் சின்னதாக இருக்கும் போதுலேருந்தே எங்கள் அம்மா இந்த வடகம் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடகம் நம்ம சாப்பாட்டில் தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாப்பாடு வடகத்தை நம்ம ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று காரமாகவும் இன்னொன்று காரம் இல்லாமையும் செய்ய போகிறோம். நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சாப்பாடு மீதமாகிடுச்சுன்னா அந்த சாப்பாடு எடுத்துக்கோங்க. நைட்டு செஞ்சதோ இல்லை காலையில் செஞ்சதோ எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த சாப்பாடை நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி உடச்சி விடணும். இப்போது சாப்பாட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு நிறையா உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூனில் சீரகம் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். உப்பு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசையணும். சாப்பாடு ரொம்ப உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் எல்லாம் சேர்ந்துருக்க மாதிரி லைட்டாக கொல கொலன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். சாப்பாடு பிசைஞ்சது இந்த மாதிரி தான் இருக்கணும், லைட்டாக குழஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு அதை கையில் அமுத்தணும். அதுக்கப்புறம் தட்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப டைட்டாக கெட்டியாக இருக்கிற மாதிரியெல்லாம் உருண்டை பிடிச்சி வைக்காதீங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். வடகம் வெயிலில் காயும் போது அது நல்லா இறுகி டைட் ஆகும். அதனால் நீங்கள் ஏற்கனவே வைக்கும்போது ரொம்ப டைட்டாக வச்சிங்கன்னா அது இன்னுமே டைட் ஆயிரும். அதுக்கப்புறம் அது வறுக்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து வேகாமல் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு பிசையும் போதும் ரொம்ப கூழ் மாதிரி பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு குழஞ்ச மாதிரி பிசைஞ்சால் போதும். நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன்ல, அந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க சாப்பாட்டில் ஒரு பாதியில் காரம் போடாமல் ஒரு தட்டில் ஃபுல்லாக வச்சுட்டேன். அடுத்தது இன்னொரு பாதி எடுத்திருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போடுறேன். இந்த மிளகாய்த்தூளை சாப்பாடோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலக்கிக்கணும். ஏற்கனவே நம்ம சாப்பாடு பிசைஞ்சிட்டனால இப்போது மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்குனா மட்டும் போதும். பிசைஞ்சிங்கன்னா இன்னுமே குழஞ்ச மாதிரி ஆகிரும். முதல்ல நம்ம செஞ்ச மாதிரியே தான் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு அது கையில் லைட்டாக அமுத்திட்டு அதுக்கப்புறம் தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். இதே மாதிரி இந்த சாப்பாடு எல்லாத்தையும் தட்டில் வைக்கணும்.
இப்போது எல்லா சாப்பாட்டையும் வடகமாக தட்டில் வச்சாச்சு. நீங்கள் பெருசாக ஒரு தட்டில் கூட வைக்கலாம், நான் ரெண்டு தட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த வடகத்தை வெயிலில் நல்லா காய வைக்கணும். இந்த வடகம் காஞ்சி நல்லா ரெடி ஆகிறதுக்கு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் காய வைங்க. இப்போ காயறதுக்காக வச்சுருக்கிற இந்த வடகத்து மேலே ஒரு லைட்டான ஷால் போட்டு மூடி வைக்கிறேன். இந்த மாதிரி ஷால் போட்டு மூடி வச்சிங்கன்னா காற்றுக்கு டஸ்ட் எதுவும் பறந்தாலும் இந்த வடகத்து மேலே விழுகாது. குருவி காக்கா இந்த மாதிரி எதுவும் வடகத்தை எடுக்கக்கூடாதுனாலும் இந்த மாதிரி நீங்கள் ஷால் போட்டு வைக்கலாம். ஷாலோட மீதி பக்கத்தை எல்லாத்தையும் நான் தட்டுக்கு கீழே அப்படியே மடித்து விடுறேன். நீங்கள் கல் கூட வச்சுக்கோங்க. வெயில் போனதுக்கப்புறமா எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் வெயிலில் காய வைங்க. இந்த மாதிரி ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் அளவுக்கு காய வச்சிங்கன்னா வடகம் ரெடி ஆயிரும். வடகம் நல்லா காஞ்சிருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும், சீக்கிரம் கெட்டு போகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடகம் இப்போ நல்லா காஞ்சி ரெடி ஆயாச்சு. நம்ம வச்சுருந்த சைஸை விட இன்னும் சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா காயணும். வடகம் தட்டில் ஒட்டின மாதிரி இருக்கும், அதை லைட்டாக அமுத்தி எடுத்திங்கனாலே வந்துடும். இப்போ வடகத்தை நீங்கள் வறுக்கவும் செய்யலாம், இல்லை ஸ்டோர் பண்ணியும் வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தட்டில் வச்ச வடகத்தில் ஷால் போட்டுமே எங்கள் வீட்டு சைடு நிறையா குருவி இருக்கிறதுனால எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணி கொஞ்சம் வடகத்தை பிச்சிருச்சு. இப்போ நான் எண்ணெயில் இந்த வடகத்தை வறுத்து காட்டுறேன் பாருங்கள். எண்ணெயில் போட்டோன்னே அது நல்லா வறுப்பட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் போட்டது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும், காரம் போடாமல் இருக்கிறது கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும். இந்த வடகம் வறுக்கறதுக்கு நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கொஞ்சம் எண்ணெய் போட்டாலுமே இந்த வடகம் சீக்கிரமாக வறுபட்டுரும். இந்த சாப்பாடு வத்தல் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு சாப்பிடும்போது மட்டும் இல்லாமல் சும்மா நார்மலாகவே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டிங்கனாலே மறுபடியும் சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய சாப்பாட்டில் வத்தல் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வத்தலை ரெண்டு விதமாக காரம் போட்டும் காரம் போடாமையும் செஞ்சுருக்கோம். நீங்களும் இந்த வத்தல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் subscribe பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மட்டும் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye. God bless you all.